வணக்கம். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனாகவும் வள்ளி தெய்வானையின் மணாளனாகவும் ஐந்திணைகளில் முதல் திணையான குறிஞ்சி திணையினுடைய தலைவனாகவும் தமிழ் மக்களுக்கெல்லாம் கண் கண்ட தெய்வமாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தோன்றிய விதத்திலேயே அவருக்கு பெயருக்கான காரணமும் தோன்றிடுச்சுங்க. அப்படி என்னென்ன அவருடைய பெயருக்கான காரணம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த சின்ன வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமானினுடைய முகத்துல இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணுல இருந்து வெளிப்பட்ட தீ பிழம்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த தீ பிழம்புலதான் முருகப்பெருமான் உருவானாராம். அதனாலதான் அக்னி புத்திரன் அப்படிங்கிற பெயர் அவருக்கு வந்தது. அந்த தீ பிழம்பில் உருவான அந்த குழந்தையை கங்கை தாங்கியதனால் காங்கேயன் என்ற பெயரும் அவருக்கு வந்தது. அதை வாயு புத்திரன் சரவண வைகையில் கொண்டு போய் விட்டதனால் சரவண பவ, சரவண மூர்த்தி அப்படிங்கிற பெயரும் வந்தது. தாமரை கந்தகத்திலிருந்து அவர் தோன்றியதனால் கந்தன் அப்படிங்கிற பெயர் அவருக்கு வந்தது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதனால் கார்த்திகேயன் அப்படிங்கிற பெயரும் வந்ததுங்க. ஆறு முகங்களை கொண்டதனால் ஆறுமுகன் அப்படிங்கிற பெயரையும் ஆறு முகங்களையும் தன்னுடைய அன்னை பார்வதி தேவி ஒன்றாக இணைத்து ஒரே குழந்தையாக மாற்றியதனால் சண்முகன், திருமுகன் அப்படிங்கிற பெயரும் நம்முடைய முருகப்பெருமானுக்கு வந்ததுங்க. இன்னும் ஏகப்பட்ட பெயர்களும் அதற்கான காரணங்களும் இருக்குதுங்க. அதுல முக்கியமான பெயரை தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த முருகனுடைய பெயர் உங்களுக்கு பிடித்திருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.